Hi sir, can I come inside?
Yeah, come in.
Sir, எங்கள் கம்பெனியில் புதுசாக பர்ஃப்யூம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ட்ரையல் பார்க்குறீங்களா? இந்தாங்க சார்,
ஆ,
ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள் சார்.
ஓகே.
சார், இது வேண்டாம், இன்னொன்று இருக்குது, ட்ரை பண்ணுறீங்களா? சார், இது செம்மையாக இருக்குது, இதாங்க சார்.
ம்.
ஸ்மெல் எப்படி இருக்குது?
ம், ஓகே. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
சரி சார். ஏன் உள்ள போனா?
ம், இந்த ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
Okay sir.
இன்றைக்கி ஜாலி தான்.
இப்படி ஒரு மாதிரியாக இருக்கு. ஐயோ, தலை சுற்றுற மாதிரி இருக்கே.
ம், கிறங்குது, பொண்ணு சுற்றுது.
என்ன ஆகுது எனக்கு?
அம்மா,
ஐயோ, இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
என்னம்மாச்சு?
என்ன ஆகுது எனக்கு?
என்ன இருமை? என்னம்மா என்னாச்சு? ஆ,
ஐயோ,
அம்மா, ஓஹோ, கிளி பருத்துருச்சு. ஓகே. அப்பாடா. எப்பா, என்ன வெயிட்டாக இருக்குடா சாமி. பா, சரியான கலர் ஃபிகர் இன்னைக்கு பிடிச்சாச்சுடா.
என்ன ஆச்சு எனக்கு?
ஐயோ, முழிப்பு தட்டுது.
நான் எப்படி படுத்திருக்கேன்? ஐயோ,
என்ன மேடம், என்னாச்சு?
தெரியல சார், எனக்கு என்ன ஆச்சு. இந்த ஒரு மாதிரியாக இருக்குது தலையெல்லாம்.
பச்சை கிளி முழிச்சிட்டு ஒன்றும் புரியாமல் இருக்குது. ம்.
சாரி சார், டயர்டில் இருந்தேன்னா அதான் தூங்கிட்டேன்.
ஓ அப்படியா?
ஐயோ, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே.
ஓ இந்தாம்மா, இதை செலவுக்கு வச்சுக்கோ.
சார்.
பரவாயில்ல வச்சுக்கம்மா.
Thank you.
Okay.
விற்பனை பிரதிநிதிகளாய் போகும் பெண்கள் தனியாக சென்று இப்படிப்பட்ட காமுகர்களிடம் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வீட்டின் வெளியில் இருந்தே விற்பனை மேற்கொள்வது சிறப்பு.